யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை கடற்பரப்பில் வைத்து கடந்த முப்பதாம் தேதி காலை Srilanka கடற்படையினரால் முப்பது ரோஹின்யா முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் அவர்களை படகில் அழைத்து வந்த இரு இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் Srilanka கடற்படையினரால் காங்கேசன்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் இவர்கள் இன்று மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் ரோஹின்யா முஸ்லிம் அகதிகள் சார்பாக யாழ்ப்பாணம் முஸ்லிம் பொதுமக்கள் ஒன்றியத்தின் சார்பில் முஸ்லிம் சட்டத்தரணி இஸ்ருதி ஹபீப் முன்னிலையாயிருந்தார். இதன்போது ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான நிறுவனத்தின் ஊடாக புகலிடம் வழங்கும் நாடு ஒன்றுக்கு அனுப்பி வைக்கப்படும் வரை ரோஹின்யா முஸ்லிம் பிரஜைகள் முப்பது பேரையும் மிரிகான தடுப்பு முகாமிற்கு மாற்றுமாறு சட்டத்தரணி நீதிவானிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். குறித்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிவான் முப்பது ரோஹின்யா முஸ்லிம்களை இன்றைய தினமே மிரிகான தடுப்பு முகாமிற்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் இரு இந்தியர்களையும் சட்டமா அதிபரின் அனுமதி பெறும் வரை தடுத்து வைக்குமாறும் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் முப்பது ரோஹின்யா முஸ்லிம்களில் பதினாறு சிறுவர்களும் ஏழு ஆண்களும் ஏழு பெண்களும் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நீதிமன்றத்தில் உண்மையில் காங்கேசன்துறை போலீசார் வந்து குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் நாற்பத்தி ஐந்து சி பிரிவின் கீழே அவர்களுக்கு எதிராக ஒரு பி பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். எனினும் எங்களது கோரிக்கையாக இருந்தது, சர்வதேச நியமங்களின் பிரகாரம் இலங்கை அரசாங்கம் அதற்கு கைச்சாத்திடாத போதும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒரு புரிந்துணர்வின் மூலம் ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகளுக்கான அமைப்பு யுஎன்ஹெச்ஆர்சி அவங்களுடன் ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையின் பிரகாரம் மிரிகானையில் அமைந்திருக்கின்ற இந்த சரணாகத், அதாவது அகதிகளுக்கான தடுப்பு முகாமில் இவர்களுக்கு இவர்களை கொண்டு போவதன் மூலம் அவர்களுக்கு சர்வதேச ரீதியாக அகதிகள் அந்தஸ்து கிடைப்பதுடன் சிறைச்சாலைகளுக்குள் கிடைக்காத சுதந்திரம், அதே போன்று சர்வதேச ரீதியான உள் பாதுகாப்பு, ஏனைய வசதி வாய்ப்புகளுடன் அவர்கள் யுஎன்ஹெச்ஆர்சி ஊடாக புகலிடம் வழங்கக்கூடிய ஏதாவது ஒரு நாட்டிற்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றபடியினால் நாங்கள் கௌரவ நீதிபதி அவர்களை இன்றைய தினம் வேண்டியது என்னவென்றால் அவர்களை மிரிஹான டிடென்ஷன் கேம்புக்கு அனுப்பும்படி. நீதவான் அவர்கள் மனிதாபிமானத்துடன் இந்த நபர்களை பார்த்ததுடன் அவர்களை மிரிஹான டிடென்ஷன் கேம்புக்கு அனுப்புவதற்கான ஓர்டரை இன்று நீதவான் வழங்கியிருக்கின்றார். அவர் அகதிகளுக்கு எந்தவித பாது பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது, அவர்களுக்குரிய உரிமைகள் காக்கப்பட வேண்டும் என்பதில் நடுநிலையாகவும் சட்டத்துக்கு உட்பட்டும் மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு ஒரு தீர்ப்பினை இன்று நீதிமன்றத்தில் வழங்கியிருக்கின்றார்கள்.